உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். 13.02.2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி சதுர்த்தி திதி பகல் 2:42 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் 12:36 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு ரேவதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய பொது பலன்கள்: வெளிநாடு பயணம் செல்ல, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, நோயாளர்கள் மருந்துண்ண இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ விநாயகப் பெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்களை கூட மிகவும் போராடி முடிக்க வேண்டிய சூழல் இருக்கும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இன்றைய நாள் அதிகரிக்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் போராடி முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களின் அணுகுமுறையை நீங்கள் மற்றவர்களின் ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்கரிய காரியங்களை நீங்க செய்து காட்டுவீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில உங்களுடைய அந்தஸ்து உயரும். சொத்து பிரச்சனைகளுக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலமான சூழல் உருவாகும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது வந்து சேரும். புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வருவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலைச்சுமையால் பதட்டம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். புதிய முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் தேவை. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் சிலர் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மனைவி வழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. அதே நேரத்தில் எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கும் உயரும். வழக்கு விஷயங்கள் சாதகமாகும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. அரசால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப வருமானத்தை உயர்த்த நீங்க முற்படுவீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் உறவினர்களால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை நீங்க கண்டறிவீங்க. வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. தாயாரின் உடல் நலத்துல தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். அதிக கவனம் தேவை. மன அமைதி குறையும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கு. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்போம். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் குடும்பத்தினரும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். சொத்து, மனை, வீடு வாங்குவது, விற்பது இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களுக்கு சில ஆலோசனைகளை தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால முதலில் சந்தேகப்படுவதை நீங்க நிறுத்துவது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். கவனம் மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.